அன்பார்ந்த Valampuri யூடியூப் சேனல் நண்பர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் ஜெகதீஷ் பேசுகிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற இந்த பதிவில் 63 நாயன்மார்களுடைய வரலாறுல நான்காவது நாயன்மாராக இருக்கிற மெய்ப்பொருள் நாயனார் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு கதையை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அதே போல் இந்த சேனலை பற்றி உங்களுடைய உற்றார் உறவினர், குழந்தைகள், நண்பர்கள் அத்தனை பேருக்குமே இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்குமே வந்து இந்த சேனல் வந்து சொல்கிற ஆன்மீக கதைகள் போய் சேரணும் அப்படின்றத என்னுடைய உயரிய நோக்கம். வாங்க, இன்றைக்கி நாம் அந்த மெய்ப்பொருள் நாயனார் அவருடைய வாழ்க்கை வரலாறை நாம் பார்க்கலாம். 63 நாயன்மார்களில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிற நாயன்மார் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா மெய்ப்பொருள் நாயனார் அப்படின்ற நாயன்மாரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மெய்ப்பொருள் நாயனார் அவர் பார்த்தீங்க அப்படின்னா சேதி நாடு அப்படின்ற ஒரு நாட்டை ஆட்சி செஞ்சு வந்த ஒரு குறுநில மன்னர் அப்படின்னு தான் சொல்லலாம். இவருடைய ஆட்சி காலத்தில் மக்கள் ரொம்ப சுபிக்ஷமாக வாழ்ந்துட்டு வராங்க. மக்களுக்கு வந்து வேண்டிய பொருட்கள் அத்தனையுமே வந்து மன்னன் அவர்கள் செய்து கொடுப்பார். மன்னனுடைய ஆட்சியில் மக்கள் அத்தனை பேருமே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. ரொம்ப ஒரு விலை மதிக்க முடியாத ஒரு பொக்கிஷங்களை பெற்றதாக நினச்சி ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட மன்னன் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட குணம் கொண்டவர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சிவனடியார்களை வணங்குவதை வந்து அவர் மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக கருதி அதை ஒரு குறிக்கோளாகவே செஞ்சுக்கிட்டு வர்றவர். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா யார் சிவவேடம் தரித்தாலும், யார் வந்து சிவ ருத்ராட்சம் அணிந்தாலும், யார் வந்து சிவநாமம் சொன்னாலோ அவர்களை ரொம்ப வந்து இவர் வணங்கி அவங்கள வாழ்த்தி அவங்களுக்கு தேவையான பொன்னும் பொருளும் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு கொள்கை படைத்தவராக தான் இந்த மெய்ப்பொருள் நாயனார் அவர்கள் இருந்திருக்கிறார். இவருடைய படைபலம் பார்த்தீங்க அப்படின்னா வெல்ல முடியாத ஒரு படைபலம் அப்படின்னு தான் சொல்லலாம். இவரை வந்து அழித்து விட வேண்டும், இவருடைய நாட்டை கைப்பற்றிட வேண்டும் அப்படின்னு சொல்லி எத்தனையோ பேர் வந்து இவருடைய நாட்டை வந்து முற்றுகையிடுறாங்க. எத்தனையோ மன்னர்கள் வந்து படைபலத்தோடு திரட்டி வந்து இவரை வந்து முற்றுகையிடுறாங்க. அப்போ வந்து இவர் வந்து அந்த படைகளெல்லாம் வென்று ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நல்ல ஒரு மன்னனாக ஆட்சி செய்து வருகிறார். யாருமே வென்றிட முடியாத ஒரு மன்னனாக வந்து இவர் ஆட்சி செஞ்சுட்டு வர்றாரு. அப்படிப்பட்ட ஒரு மன்னன்ல பார்த்தீங்க அப்படின்னா முத்தநாதன் அப்படின்ற ஒரு மன்னனும் வந்து இவரை எதிர்த்து போரிட்டு தோல்வி அடைஞ்சிடறார். எதிர்த்து போட்டிட்டு போட்டிட்டு தோல்வி அடைஞ்சு அந்த முத்தநாதன் வந்து ரொம்பவே வந்து ஒரு கவலையுற்று இருந்தான். ஏன் இந்த மன்னனை மட்டும் நம்மளால் வந்து வெற்றி காண முடியலை அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரம் உட்காந்து நிதானமாக சிந்திச்சுட்டு இருக்கான். ஏன் அவர்கிட்ட என்ன பலவீனம் இருக்கிறது அப்படின்றத யோசிக்கிறான். எப்பவுமே பாருங்க, நம்ம வந்து ஒரு விஷயத்தை நம்ம செய்யணும்னா ஒருத்தரை வெல்லணும் அப்படின்னா அவங்க கிட்ட இருக்கிற பலமும் நம்ம தெரிஞ்சுக்கணும், அவங்க கிட்ட இருக்கிற பலவீனமும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அது வந்து எல்லா வகையிலுமே இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு விளையாட்டு வீரர் இருக்காருன்னா அவருடைய பலம் என்ன, பலவீனம் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம வந்து அவரை வீழ்த்த முடியும். இது வந்து விளையாட்டில் சொல்கிறேன், மற்ற விஷயங்கள்ல கிடையாது, விளையாட்டில் சொல்கிறேன். அப்படி அந்த முத்தநாதன் அவர்கள் யோசிக்கும் பொழுது ஒரே ஒரு விஷயம் மட்டும் அவருக்கு புலப்படுது. இந்த மன்னன் யாரையுமே அவர் வந்து இது வரைக்கும் வந்து அவரிடத்துல வந்து தோல்வி அப்படின்ற ஒன்று கண்ட முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்க நேரத்தில் ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட் அவர்கிட்ட இருக்குது, அதாவது பலவீனம் அவர்கிட்ட இருக்குது அப்படின்றத இவருக்கு தென்படுது. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, சிறு குழந்தையாக இருந்தாலும் பெரிய முதியவராக இருந்தாலும் இடைப்பட்டவராக இருந்தாலும் யார் அந்த சிவனடியார் வேஷம் தரித்து வந்தாலும் அவரிடத்துல இவர் சாஷ்டாங்கமாக வணங்கி அவர்களுக்கு தேவையான பொன்னும் பொருளும் அளிப்பது அப்படின்னு ஒரு உயரிய கொள்கையை வந்து இந்த மெய்ப்பொருள் நாயனார் அவர்கள் கொள்கையாக வைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட அவரை இது மூலமாகத்தான் நாம் வீழ்த்த முடியும் என்ற எண்ணத்தை மேற்கொண்டு இவர் என்ன பண்றார் அப்படின்னா, இந்த முத்தநாதன் அப்படின்றவர் அந்த மன்னனை சந்திக்கிறதுக்காக சிவவேடம் அணிந்து, ஒரு ருத்ராட்சை அணிந்து, திருநீர் அணிந்து, ஒரு வெள்ளை உடை உடுத்தி அவர் போய் அந்த மன்னனை சந்திக்கிறதுக்காக போறார். அவரை வீழ்த்தணுன்ட்டு போகும்போது அங்கே இருக்கிற மக்கள் அத்தனை பேருமே இவரை வணங்குறாங்க. இவரை ரொம்ப வணங்குறாங்க. இவர் வந்து ஒரு சிவனடியார் அப்படின்றத வந்து அவங்க நம்பி எல்லாருமே வந்து அவங்கள வணங்குறாங்க. நேரடியாக என்ன பண்றாரு, அரண்மனைக்கு போறார். அரண்மனைக்கு போன உடனே காவலாளிகள் அவரை வந்து பரிசோதிக்கணும். காரணம் என்னன்னா, மன்னனுடைய உத்தரவு, அடியார்கள் யாராயினும் வந்தால் அவர்களை பரிசோதிக்க கூடாது அப்படின்றது வந்து மன்னனுடைய உத்தரவு, அதாவது மெய்ப்பொருள் நாயனாருடைய உத்தரவு. அதனால அடியார் அவர்களை வந்து சோதனை பண்ணாம அவரை வந்து அந்த புறத்துக்கு அனுப்பிடுறாங்க. அந்த புறத்துல வந்து மனைவியோட அந்த மெய்ப்பொருள் நாயனார் இருக்கிறார். மெய்ப்பொருள் நாயன் உறங்கி கொண்டிருக்கிறார். அவருடைய மனைவியை போய் இவர் முத்தநாதன் வந்து சந்திக்கிறார். சிவவேடம் அணிந்து வந்து முத்தநாதன் போய் சந்திக்கிறார். இது போல நான் வந்திருக்கிறேன்னு சொல்லுங்க, அடியார் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுங்க, அவரிடத்துல சில விஷயங்களை நான் பேசணும் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு. அப்படியா, உடனடியாக நான் வந்து அவரை எழுப்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மாவும் போய் அவரை எழுப்புறாங்க. எழுப்பின உடனே, அப்படியா சிவனடியார் வந்திருக்கிறாரா, சரி அவரை உட்கார வைங்க நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் போயிட்டு முகங்கள்லாம் கழுவிட்டு வந்து பார்க்குறாரு. வந்தால் அந்த இடத்துல பகைவன் இருக்கிறது இவர் தெரிஞ்சுக்கிறார். அதாவது முத்தநாதன் என்ற பகைவன் இருக்கிறது இந்த மன்னனுக்கு தெரிஞ்சிடுது.
உடனே என்ன பண்றாரு, சரி வந்தவர் வந்து சிவனடியார் வேஷம் போட்டு வந்ததால நாம் இப்போ எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த சிவனடியார்கிட்ட இவர் வணங்குற மாதிரி போய் இவருக்கு அங்கே போய் நிற்கிறார். அப்போது ஐயா வாங்க, நீங்கள் வந்திருக்கீங்க, என்னுடைய அரண்மனைக்கு வந்ததுக்கு நான் ரொம்ப புண்ணியம் செஞ்சுருக்கணும், அதனால தான் நான் வந்து இப்பொழுது உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன் அப்படின்னு என்ன விஷயம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அந்த மன்னன் கேட்கிறான். அதற்கு முத்தநாதன் வந்து என்ன சொல்றார் அப்படின்னா, என்னிடம் வந்து ஒரு ஓலைச்சுவடி இருக்கு, அந்த ஓலைச்சுவடியில சிவனவர்கள் வந்து உபதேசித்த ஞான மொழிகள் எல்லாம் இருக்கு, அதை வந்து உனக்கு சொல்லிட்டு போலான்னு நான் வந்தேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படியா, சரி நம்ம கேட்போம், நீங்க சொல்லுங்க அந்த ஞான மொழிகள் என்னென்னன்றது சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம ரெண்டு பேரும் மட்டும்தான் இருக்கணும், மற்றவங்கெல்லாம் இருக்கக்கூடாது, கட்டிய மனைவியாக இருந்தாலும் இருக்கக்கூடாது, காவலாளியாக இருந்தாலும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாரு. சரின்னு சொன்னோடனே எல்லாரையும் அனுப்பிட்டார். மனைவியை அனுப்பிட்டாரு, காவலாளியை அனுப்பிட்டாரு, அங்க இருந்த மக்கட்கள் அத்தனை பேரையும் வேலையாட்கள் அத்தனை பேரையுமே அனுப்பிட்டு இவரும் அந்த சிவனடியார் மட்டும்தான் அந்த இடத்துல இருக்காங்க. அப்போ ஐயா சொல்லுங்க ஐயா, அந்த ஞான உபதேச மொழிகளை எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சரின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, அந்த ஓலைச்சுவடியை எடுக்கிறார். தான் வைத்திருந்த அந்த ஓலைச்சுவடியை எடுத்து அதனுடைய வந்து மறைச்சு வச்சிருக்கிற ஒரு கத்தியை எடுத்து வாளை எடுத்து ஒரேடியா வந்து அவரை வந்து மெய்ப்பொருளை நாயனாரை வந்து குத்திடுறாரு. உடனே இவருக்கு வந்து பயங்கர ஆனந்த களிப்பு ஏற்படுது. பாத்தியா, நான் வந்து உன்னை வீழ்த்த முடியாதுன்னு சொன்னாங்க, நான் உன்னை வீழ்த்திட்டேன், நான் வீழ்த்த முடியாத மன்னன் என்ற பேரை நீ எடுத்த, உன்னை நான் வீழ்த்திட்டேன் பார்த்தீர்களா அப்படின்னு சொல்லி அந்த மன்னனிடத்துல இந்த சிவனடியார் வேஷத்துல வந்திருக்க முத்தநாதன் சொல்லுகிறான். முத்தநாதன் சொன்ன உடனே அதை கேட்ட அந்த ரத்த வெள்ளத்துல இருந்த மன்னன் அவர்கள் என்ன சொல்றார் அப்படின்னா, இப்பவும் ஜெயிச்சது நான் தான், நீ கிடையாது, இப்பவும் வென்றது நான் தான், நீ கிடையாது. காரணம், நீ ஒரு அடியார் வேஷம் போட்டு தான் வந்திருக்கிற, அடியார் வேஷம் போட்டவங்கள நான் எதுவும் செய்ய மாட்டேன்ற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு தான் நீ என்னை வந்து கொன்றிருக்கிற, இது வந்து வென்றவன் நீ அல்ல நான் தான் அப்படின்னு சொல்றார். இப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த இடத்துல வந்து நான் தான் ஜெயிச்சிட்டேன், நீ வந்து ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல நீ தோத்துட்ட அப்படின்னு சொன்னார். இருந்தாலும் உனக்கு என்ன வேணுன்றதை கேளு அப்படின்னு சொல்றாரு. இவர் வந்து முத்தநாதன் வந்து ரொம்பவே எவ்வளோ ஆனந்த களிப்புல இருந்தாரோ அப்படியே வந்து இவருடைய ஆனந்தமெல்லாம் போயிடுச்சு. காரணம் அவர் சொன்ன அந்த பதில் தான்.
சரி, இப்போ நான் வந்து உன்னை கொலை செஞ்சுட்டேன், உன்னை குத்திட்டேன், நான் ஊர் எல்லையை தாண்டுற வரைக்கும் உன்னுடைய மக்கள் எல்லாம் என்னை சும்மா விட மாட்டாங்க. அதனால் நான் உன்கிட்ட கேட்குறேன், என்னை வந்து பத்திரமாக ஊர் எல்லையை கடப்பதற்கு நீ வந்து உதவி செய்யணும் அப்படின்னு சொல்கிறார். அவ்வளவுதானே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்த அந்த காவலாளியை அழைத்து அவர் சொல்கிறார், இவர் வந்து அடியார் வேஷம் போட்டிருக்கிறவர் அப்படின்னோடனே இவரை கொண்டு போய் பத்திரமாக நம் ஊர் எல்லையை வந்து கடப்பதற்கு வழி செய்வாயாக அப்படின்னோடனே மன்னன் ரத்த வெள்ளத்தில் இருக்கிறத பார்த்துட்டு அந்த காவலாளி என்ன பண்ணாரு, என் மன்னனையே கொலை செஞ்சேன்னு சொல்லிட்டு வாள் எடுத்து உருவும் போது மன்னன் தடுத்துடுறார். ஆயிரம் இருந்தாலும் அவர் பகைவனாகவே இருந்தாலும் அடியார் விஷயத்துல இருக்கிறார் இப்போதைக்கு. அதனால அடியாரை நம்ம எதுவும் செய்யக்கூடாது, அவர் வந்து நம்முடையவர், அதனால வந்து அவரை நம்ம எதுவும் செய்யக்கூடாது. அவர் இன்னைக்கு அவர் வந்து நம்ம கிட்ட வந்து இன்னைக்கு உதவின்னு கேட்டிருக்காரு, அந்த உதவியை நம்ம செய்ய தவறோமேனால் நமக்கு வந்து ஒரு தீரா பழி ஏற்பட்டுடும். அதனால நீ அவரை அழைத்து கொண்டு போய் ஊர் எல்லையில் விட்டு விட்டு வா, இது மன்னனுடைய உத்தரவு அப்படின்னு சொல்றாரு. சரின்னு சொல்லிட்டு அந்த காவலாளியும் இவரை அழைத்து கொண்டு போய் வெளியே வராரு. இதுக்குள்ள பார்த்தீங்க அப்படின்னா ஊரு ஜனங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருது மன்னன் கொலை செய்யப்பட்டு விட்டார் அப்படின்னு தெரிஞ்சிடுது. தெரிந்த உடனே என்ன பண்றாங்க, மன்னர் மக்கள் எல்லாம் திரண்டு வந்து அந்த அடியாரை அடிப்பதற்காக வராங்க, கொல்வதற்காக வராங்க. அப்போ அந்த காவலாளி சொல்றான், இல்லை, மன்னர் வந்து உத்தரவிட்டிருக்கிறார், இவருக்கு எதுவும் ஆகக்கூடாது, இவர் ஊர் எல்லையை கடப்புவதற்கு நாம் உதவி செய்யணும், அதனால இது மன்னன் உத்தரவு, யாரும் எதுவும் செய்யாதீங்க, தொந்தரவு செய்யாதீங்க அப்படின்னு மக்கள் அனைவரும் கலைஞ்சு போயிடுறாங்க. சரி, மன்னன் உத்தரவாயிற்ற எப்படி மீற முடியும்னு சொல்லி மக்கள் அத்தனை பேருமே வந்து திரும்பி போயிடுறாங்க. இவர் ஊர் எல்லையை விட்டுட்டு இவர் இந்த காவலாளி வருகிறார். காவலாளி வரும் வரை தன் உயிரை கையில் பிடித்து கொண்டிருக்கிறார் மெய்ப்பொருள் நாயனார். மெய்ப்பொருள் நாயனார் கேட்கிறார் காவலாளியை பார்த்து, நீ ஊர் எல்லையில் அந்த அடியவரை விட்டு விட்டு வந்தாயா அப்படின்னா, நிச்சயம் விட்டு விட்டு வந்தேன் அப்படின்னு சொன்ன உடனே இவருக்கு வந்து இவருடைய மனசுல வந்து ஒரு திருப்தி ஏற்படுது, ஒரு சந்தோஷம் ஏற்படுது. அப்பா, அடியாரை நம்ம வந்து அவர் சொன்ன மாதிரியே நம்ம செஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்றாரு, அந்த உயிரை விடுவதற்கு தயாராக இருக்கும் பொழுது சிவபெருமான் காட்சியளிக்கிறார். மெய்ப்பொருள் நாயனாருக்கு சிவபெருமான் காட்சியளித்து, யார் அது பகைவனே வந்தாலும் அடியார் விஷத்துல வந்தா அவர்களுக்கு அருளி செய்வது உன்னுடைய கொள்கையாக வைத்திருக்கிறாய் அல்லவா, நீதான் உண்மையான மெய்ப்பொருள் நாயனார். அதாவது பொய்ப்பொருளையே நம்பிக்கொண்டிருந்தவர்கள் மத்தியில் மெய்ப்பொருள் என்பது சிவமே என்று நினைத்து வாழ்ந்தபடியால் நீ மெய்ப்பொருள் நாயனார் என்று அழைக்கப்படுவாய் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் வந்து இவங்களுக்கு வந்து ஆசீர்வாதம் அளித்து, நீ வந்து என்றைக்குமே என்னுடைய திருவடி நிழலில் இளைப்பாறுவாயாக அப்படின்னு சொல்லி காட்சி கொடுத்து இவருக்கு வந்து நல்லாசி வழங்கிவிட்டு மறைந்துகிறார். இந்த மெய்ப்பொருள் நாயனார் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு நமக்கு என்ன உணர்த்துகிறது என்றால், அடியவர்கள் சிவனடியவர்கள் யாராக இருந்தாலும் அவருக்கு பணி செய்வது என்பது அந்த சிவனுக்கே பணி செய்வது என்பது போன்ற நிகழ்வாகும் என்பதை தான் உணர்த்துகிறது. ஆகையினால அடியவர்களை நாம் வணங்கினாலே அது இறைவனை வணங்கியதற்கு சமமாகும் என்பதற்கு தான் இவருடைய இந்த செயல் ஒரு மிகப்பெரிய சான்று என்று சொல்லப்படுகிறது. நேயர்களே, நாம் அடுத்த நாயன்மாருடைய வரலாறு அடுத்த பதிவில் பார்ப்போம். அது வரைக்கும் உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் ஜெகதீஷ். நன்றி, வணக்கம்.